அமெரிக்கா என்ன சொல்லி கொண்டிருந்ததுன்னு சொன்னா, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஈரான் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு அகோரமான தாக்குதல் என்று தெரிய வந்ததோட, ஏய் நாங்களும் இங்கே இருந்து தாண்டா தாக்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அத்தனை ஏவுகணையும் ஈரானுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு நெருக்கம் இருக்குது. அதனால ரஷ்யா, சீனா எல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும் போது இப்பொழுது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, எந்த விதமான காரியத்தையும் செய்ய முடியாம வாங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க. உங்களோட பேச நாங்க தயார் இல்லை, ஈரான் இனிமேல் அமெரிக்காவோடு கலந்து பேசுவதற்கு தயார் இல்லை என்கிற நிலை வந்ததோட, இந்த அணு ஆயுத தடுப்பு மையம் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க ஒரு அறிக்கையை இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் செய்த தேவைக்கில்லாத ஒண்ணுக்கும் உதவாத இந்த அடாவடித்தனமான காரியத்தினால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா, தங்களுக்கு அணு ஆயுதம் தேவைதான் என்பதற்கான காரணத்தை ஈரானியர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த இடத்துல நம்ம பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு Video இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்துக்கிறங்க. இன்றைக்கு இஸ்ரேலுடைய அணுசக்தி நிலையத்தின் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய ரிஷோன் கிசியோன் என்கிற மிக முக்கியமான ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு பகுதியை நோக்கியும் கடுமையான தாக்குதல்களை ஈரான் நடத்தி இருக்கிறது. அந்த செய்திகளை தனியாக நம்ம போட்டிருக்கிறோம். பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற பகுதி என்னன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுடைய அணு உற்பத்தி யுரேனியம் செறிவூட்டல் சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து ஐந்து கட்டங்களாக ஏற்கனவே ஓமானுடைய நடுநிலையோடு, ஓமான் தான் அதை மத்தியஸ்தம் பண்ணி கொண்டிருந்தாங்க, அவர்களுடைய தலைமையில அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த நிலையில அந்த பேச்சுவார்த்தைகள் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்தது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் ஓமான். அதற்கிடையில தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிற காரணத்தினால தற்போது அதனுடைய நிலை என்ன என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த இஸ்ரேலுடைய தாக்குதலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, தாக்குதல் நடத்தப்பட்டதோட அமெரிக்கா என்ன சொல்லி கொண்டிருந்ததுன்னு சொன்னா, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஈரான் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு அகோரமான தாக்குதல் என்று தெரிய வந்ததோட, ஏய் நாங்களும் இங்கே இருந்து தாண்டா தாக்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி ஆரம்பத்தில் இல்லை என்றதும் பிறகு நாங்களும் சேர்ந்துதான் செய்தோம் என்று சொன்னதையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஈரான் பதிலடி தாக்குதல்களை நடத்த ஆரம்பிக்கும் போதே இதெல்லாம் ஒன்னா அப்படின்னு இருந்தாங்க. ஈரானுடைய பதிலடி வந்து சரமாரியா விழுந்ததோட இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அமெரிக்காவினுடைய விட்காஃபாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு காரியத்துல இஸ்ரேல் ஈடுபடாம இருந்திருக்கலாம், ஈரான் உடனடியா பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா ஈரான் பெரிய விளைவுகளை எல்லாம் சந்திக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, பாரசீக பெருதேசம் என்று சொல்லி, பாரசீகம் என்று சொல்லி அந்த பேரை சொல்லியே தன்னை பெருமைப்படுத்துவதை ஈரான் தவிர்த்து கொள்ள வேண்டும், ஏன்னா அவ்வளவு அடி உங்களுக்கு விழுந்துருச்சு என்றெல்லாம் சொன்னாரு. இன்னைக்கு அதை சொல்லுவேங்கிற லெவல்ல இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஈரான்காரங்க வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில இன்னைக்கு காலையில என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அமெரிக்காவினுடைய அதிபரே களமிறங்கி நீங்க அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அணு அணு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா அது வேற விளைவுகளை உண்டாக்கும் என்று சொன்னதுக்கு இன்றைக்கு ஈரான் அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொன்னா, உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது யூஸ்லெஸ், அது ஒரு ஒண்ணுக்கு உதவாத காரியம், நாங்க பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வரல, உங்க வேலையை நீங்க பாத்துக்கிறீங்கன்ட்டாங்க. காரணம் என்னன்னா, இன்றைக்கு சீனா மிக தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டு விட்டார்கள். இஸ்ரேல் தன்னுடைய அனைத்து ரெட் லைனையும் தாண்டிடுச்சு, ஈரான் மேல தாக்குதல் நடத்தி உங்களுடைய ரெட் லைனை தாண்டிக்கிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லி கடுமையான ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் நேற்றைய தினமே ரஷ்யா வந்து நாங்கள் எப்பொழுதும் ஈரானோடு இருக்கிறோம் என்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக நீங்க ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பதாக உக்ரைன்ல நடைபெற்ற ரஷ்யாவுடைய படுபயங்கரமான தாக்குதல், கியூ உக்ரைன் தலைநகர் கியூவுக்கு பக்கத்து நகரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல், அதுல கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிட்டத்தட்ட இருநூறுக்கு நிகரான ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி இருந்தது. இந்த அத்தனை ஏவுகணையும் ஈரானுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு நெருக்கம் இருக்குது. அதனால ரஷ்யா சீனா எல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும் போது இப்பொழுது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, எந்த விதமான காரியத்தையும் செய்ய முடியாம வாங்க பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டாங்க. உங்களோட பேச நாங்க தயாரில்லை, எந்த விதமான யூஸும் கிடையாது உங்களோட பேசுறதுல, நீங்க செய்யறதை செய்யுங்க, நாங்க செய்யறதை நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லி மிக தெளிவாக அறிவித்து விட்டது ஈரான் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே இவங்க தான் அப்துல் ஷுக்கூர், இந்த ஏரியா பள்ளியினுடைய தலைவராக பொறுப்பாளராக இருக்கிறாங்க மஹல்லாக்கு. இவங்க வழியாகத்தான் நம்ம இந்த மக்களை அடையாளம் கண்டோம். ஆரம்பத்தில் இவங்க தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மக்களுக்கு, முடிஞ்சதை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாண்டு அவங்களோட எண்ணம் அல்லாஹ் அவங்களுக்கு அதுக்குரிய பரிபூர்ணமான கூலியை கொடுக்கணும். எந்த விதமான சுயநலனுமற்று தனக்குரிய தேவைகள் இருந்தாலும் எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் இந்த மக்களுக்காக பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஏற்பாடை பண்ணி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாண்டு இன்றைக்கி வேலை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இன்னொரு சின்ன ரெண்டு வேலை மட்டும் இருக்குது. இந்த மாதம் கடைசியில் நாங்கள் வீட்டை ஒப்படைச்சிருவோம், அந்த உரிய அஞ்சு குடும்பங்களுக்கு கொடுத்துருவோம். இன்னும் ஒன்பது வீடுகள் நம்ம கட்ட இருக்குது இன்ஷா அல்லாஹ். அப்படி இருக்கிற போது தான் கொண்டு வந்த தலைவரை வீடுகளை இதுவரைக்கும் முடித்த பகுதியில் காட்டியிருக்கிறோம். இப்போ தலைவர் பார்த்துருக்கிறாரு, எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கு,
மாஷா அல்லாஹ். உங்களோட மனம் போல விருத்தியமாக வடிவான.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு கிடைச்சதை அப்படியே கொண்டு வந்து கொட்டியிருக்கோம் தலைவர், அவ்வளோதான்.
மாஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாண்டு மாஷா அல்லாண்டு ரொம்ப திருப்தியாக எல்லா வேலைகளும் நடந்திருக்குது அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இப்போ அந்தந்த குடும்பங்களுக்கு விரைவில் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம அந்த வீடுகளை கையளிச்சிருவோம். கையளித்ததுக்கு பிறகு அடுத்த வீடுகளை கட்டுகிற பணிகள் இருக்குது. இன்னும் ஒன்பது வீடுகள் கட்டணும். இதுக்கு உதவி செஞ்ச மாதிரி எல்லோரும் அதற்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய உதவிகளை கொண்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாண்டு. அந்த குடும்பங்களுடைய மகிழ்ச்சி இதில் அடங்கி இருக்குது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு இதில் அடங்கி இருக்குது. எனவே இதற்கு உதவி செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்றதோடு அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும். அதே நேரத்தில் மற்றும் இன்னும் ஒன்பது வீடுகள் இருக்குது, அதுகளை கட்டுறதுக்கும் நீங்கள் உதவி செய்யணும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சில சகோதரர்கள் நமக்கு இதில் நூற்றி நாற்பது ரூபா அனுப்பியிருந்த ஆட்களும் இருக்கிறது இருக்கிறாங்க.
கூட.
ஒரு நூறுரூவா அனுப்பின ஆட்களும் இருக்கிறாங்க. அதை தாண்டி தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தந்த சகோதரர்களும் இருக்கிறாங்க. அதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவங்களோட சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் இதில் வரணும் என்று அவங்க அதை இது அத்தனை பேரும் சேர்ந்து அதை செஞ்சுருக்கோம்.
சேர்ந்திருக்கிறேன்.
ஒரு தனியால் செஞ்சதல்ல, அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக பார்க்குறதுக்கு நமக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள் எப்படி வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டியிருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும்.
அழகா அழகான வீடு அழகாக கட்டி முடிச்சிருக்கு.
அது சரி, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்கிற சகோதரர்கள், இதற்காக உதவி செய்த சகோதரர் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும். மற்ற வீடுகளுடைய பணிகளை மீது கொடுத்ததோடு நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மக்களும் அடுத்த எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எனவே அதற்காக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாகவே உங்களால் முடிந்த உதவிகளை, தான தர்மங்களை வைப்பு செய்ய முடியும். அதே நேரத்தில் சில நாடுகளிலிருந்து வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு என்ன நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்கிற பட்சத்தில் அதுக்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அத்தனை பேரும் இந்த மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் துவா செய்கிற அதே நேரம் சகோதரர் அப்துல் ஷுக்கூர் அவங்க தான் இதற்கு முன்னணியா நின்று இதனுடைய விதையை போட்டது இவங்க தான். எனவே அல்லாஹு தஆலா அவருக்கும் அருள் புரிய வேணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எங்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க தலைவரே, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு கொண்டே இருக்கிறேன்.
அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். சார் உங்களுக்கு சந்தோஷம் தானே இப்போ?
தொழுகை மிச்சம் மிச்சம் நன்றி, மிச்சம் மகிழ்ச்சி.
சரி, ஏண்டா உங்களோட முயற்சிக்கு அல்லாஹ் அதுக்குரிய நீங்கள் எதிர்பார்த்தது நடக்குது இன்ஷா அல்லாஹ்.
எனக்கு எனக்கு
இப்போ இதில் சிலது இருக்குது தலைவர், சில ஓடுகள் அந்த மேலே அவங்க ஓடு போட போன இடத்துல சிலது ஒன்று ரெண்டு உடஞ்சிருக்கு அந்த பாருங்க.
ஓ அதில் போட்டு.
அதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் கொண்டாந்துருக்குறாங்க. இப்போ மாற்றி விட்டுறணும், அதையும் மாற்றி விட்டுட்டோம்னா சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். ஈரான் இனிமேல் அமெரிக்காவோடு கலந்து பேசுவதற்கு தயார் இல்லை என்கிற நிலை வந்ததோட இந்த அணு ஆயுத தடுப்பு மையம் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க ஒரு அறிக்கையை இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில இஸ்ரேல் செய்த தேவைக்கில்லாத ஒண்ணுக்கும் உதவாத இந்த அடாவடித்தனமான காரியத்தினால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா, தங்களுக்கு அணு ஆயுதம் தேவைதான் என்பதற்கான காரணத்தை ஈரானியர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டா, ஆமா எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும், ஏன் வேணும், எங்களை எப்ப இஸ்ரேல் தாக்குவான்னு தெரியாது, அதனால எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும் என்று அவர்கள் காரணம் சொல்வதற்கான வாய்ப்பு கிடைத்து விட்டது. இனி யாரும் அதை தவிர்க்க முடியாது. அப்படித்தானே வடகொரியா அணு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டான், அதே மாதிரி தானே மற்றவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா எங்களை அமெரிக்கா தாக்கிடுவோம், அதனால எங்களுக்கு வேணும் அப்படின்ன மாதிரி இப்ப ஈரான் என்ன சொல்லுவாங்கன்னா, இஸ்ரேல் தாக்கினதையே சாக்குப்போக்காக வைத்துக்கொண்டு எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும், இல்லைன்னு சொல்லி சொன்னா தான் எங்களுக்கு அவங்க தாக்குதல் நடத்துவாங்க, எனவே எங்களை நாங்கள் சேவ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அதற்கான ஒரு வழிமுறையை அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். இது நம்ம செஞ்ச முட்டாள்தனம் என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, இஸ்ரேலுக்கான அமெரிக்காவினுடைய தூதுவர் மைக் ஹக்கபி என்று ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப வால் பிடிப்பாப்புல இஸ்ரேலுக்கு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நேற்று இரவு மட்டும் அஞ்சு தடவை ஓடி இருக்கிறேன் பங்கருக்குள்ள அப்படிங்கிறாரு. ஒரு தடவை ரெண்டு தடவை, வயசு மனுஷன், ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, அஞ்சு தடவை நான் பங்கருக்குள்ள ஓடி இருக்கிறேன், அந்த அளவுக்கு அடிச்சாங்கடா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை நாங்க பார்க்கலன்னு சொல்லி அந்த ஆளுக்கு என்ன சொல்லணும்னா, கொஞ்சம் தட்டி, எக்ஸ்கியூஸ் மீ மைக் ஹக்கபி, நீங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, உள்ளுக்குள்ள இருக்க வேண்டியதெல்லாம் வெளியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய அகோரமா அடிச்சிட்டாங்கன்னு அவங்க எவ்வளவு அடிச்சிட்டாங்க பாத்தீங்களா, நம்ம சின்ன விஷயம் நினைச்சுக்கிட்டோம்டா, இப்படி ரெண்டு பேர் பேசிக்கிறனும். அதெல்லாம் மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. நானே நினைக்கலங்க. அது சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேர் சந்திச்சா நம்ம பேசிக்கிறோம்னா, உங்களுக்கு சுகர் இருக்கா? ஆமா எனக்கு பிபி இருக்குது. இந்த மாதிரி பேசிக்கிற மாதிரி என்ன பேசிக்கிறாங்கன்னு சொன்னா, நேத்து நீங்க எத்தனை வாட்டி ஓடினீங்க? நான் நாலு வாட்டி. நீ நாலு வாட்டியா? நான் அஞ்சு வாட்டி ஓடினேன்னு சொல்லி மைக் ஹக்கபி மைக்குக்கு முன்னாடியே வந்து நின்று பேசியிருக்கக்கூடிய கேவலமான நிலையெல்லாம் உருவாகி இருக்குது. அந்த சில பேர் அந்த அந்த அவங்கள தேடி பிடிக்கணும். கொஞ்சம் பேர் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து சவுதி எப்படி தெரியுமா என்று சொல்லிக்கிட்டு ஈரான் நயவஞ்சகர்கள் அடிப்பாங்களா பிடிப்பாங்களான்னு இருந்தாங்க. அவங்க மார்க்க ரீதியாக அவர்களுக்கு நமக்கு ஆயிரம் முரண்பாடு இருக்கிறது. ஆனால் அரசியல் ரீதியாக இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் ரீதியாக இடதுசாரி நிலையில நின்று கொண்டு வலதுசாரிகளை இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளை எதிர்ப்பதற்கு ஒரு துணிவோடு நிற்கக்கூடியவர்கள். அவங்க இன்னைக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? மைக் ஹக்கபி அஞ்சு வாட்டி ஓடுற நிலைமை வந்துருச்சா இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாகி இருக்கக்கூடிய நேரத்துல சற்று முன்னால் வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, இந்த சிக்ஸ்த் வேவ் அடிச்சாங்களா இல்லையா, ஆறாம் கட்ட தாக்குதல்களை ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டிருக்கிற அந்த சிக்ஸ்த் வேவ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், அந்த தாக்குதல்கள்ல இஸ்ரேலுடைய நிறைய கட்டிடங்களுக்குள்ள பொதுமக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க அடிச்சதுல உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அவங்களை மீட்க முடியாம தடுமாறுகிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய மீட்பு படையை சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார்கள். இதுல என்னன்னா, பொதுமக்கள் யாரும் கொல்லப்படக்கூடாதுங்க. எந்த பொதுமக்களும் எந்த ஒரு யுத்தத்தினாலையும் கொல்லப்பட்டு விடக்கூடாது என்பதுல நம்ம மிக மிக கவனமாக இருக்கணும். அது எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ஈரானுடைய பொதுமக்கள் செத்து போகிற போது மகிழ்ச்சி அடைகிறவர்கள், இஸ்ரேலுடைய பொதுமக்கள் செத்து போகிற போது மட்டும் கவலை அடைகிறார்கள் என்கிற நிலை வந்து இரட்டை நிலைப்பாடாக மாறிவிடும். ஈரான்லையும் பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது, இஸ்ரேலையும் பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது. இவ்வளவு காலமாக எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட காசா அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஏழாயிரம் பேர் காசாவுல கொல்லப்பட்டா பரவாயில்லை, ஆனா இஸ்ரேலுக்குள்ள ஒருத்தன் செத்துறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நிலை எடுக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மிருகத்தனமான நிலை. அப்ப அந்த நிலையை நம்ம இன்னைக்கு பாக்குறோம். எனவேதான் ஈரான் என்ன பண்றான்னு சொல்லி சொன்னா, ராணுவ நிலைகளை இலக்கு வச்சு தான் தாக்குறாங்க. அதுல சிலது தவறி போய் என்ன பண்ணலாம்னு சொன்னா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களையும் விழுந்துருது. அது தவிர்க்கப்பட வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அதுவும் ரொம்ப நல்லதாக அமைந்துவிடும். யுத்தம் என்பது பொதுமக்கள் பாதிக்கப்படாத இராணுவத்துடனானதாக இருக்க வேண்டும். ஆனா இஸ்ரேல் நடத்தியது பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள். ஈரானை பொறுத்தவரையில அவங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவர்களுடைய இராணுவ நிலைகளை இலக்கு வைத்து தான் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில சற்று நேரத்துக்கு முன்பதாக ஈரானுடைய மெஹராபாத் விமான நிலையத்தின் மீது இஸ்ரேலுடைய சிக்ஸ்த் வேவ் மெஹராபாத் விமான நிலையத்தின் மேல அடிச்சிருந்தாங்க. அதுல ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய போர் விமானங்களோ எங்களுடைய சிவிலியன் விமானங்களோ எங்களுடைய கட்டிடங்களோ எங்களுடைய ஓடுபாதைகளோ எதுவுமே சேதமடையலை, எல்லாம் சேஃப்டியா இருக்குது, சேதமடைஞ்சா நாங்களே சொல்லிடுவோம்ட்டாங்க. பொதுவா ஏற்படக்கூடிய சேதங்களையும் அவர்கள் பகிரங்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த தகவலும் வந்திருக்கிறது. எனவே ஈரான் இஸ்ரேலை வச்சு செய்யறாங்கிறத கடந்த வீடியோல நம்ம சொன்னோம். இந்த வீடியோல நீங்க பார்க்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். ரஸ்மின் மயசி நியூஸ் மற்றும் ரஸ்மின் மயசி அப்டேட்ஸ் என்கிற இரண்டு யூடியூப் சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நம்முடைய டெலிகிராம் சேனலில் இணையாத சகோதரர்களும் இணைந்து கொள்ளுங்கள். டெலிகிராம் சேனலுடைய லிங்க் இதுக்கு கீழே இருக்குது. அதில் இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே அந்த தகவல்கள் வந்து சேர்ந்துவிடும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற நிலையில உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அப்பாவிகளும் கொல்லப்படக்கூடாது. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் பூமாக வாகிறது. அவ்வானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.